கண்ணுதல் கண்ணில் தங்கண் இடந்து அம் அப்பில் காணும் நேர்பாடு எண்ணுவார், காணும் நேர்பாடு எண்ணுவார். தம்பிரான் தன் திருக்கண்ணில் இடக்கால் ஊன்றி இடக்கால் ஊன்றி உன்னிறை விருப்பினோடு ஒரு தனி பகழி கொண்டு திண்ணனார் கண்ணில் ஊன்றி திண்ணனார் கண்ணில் ஊன்ற தரித்திலர் தேவதேவர். சொன்னாரு, இந்த கண்ணை எடுத்தோம்னா அப்பும்போது தடுமாற்றம் வரும்னு நினைச்சாராம். அதை சொல்றார் அப்படியே, கண்ணுதல் கண்ணில் தம் கண் இடந்து அப்பில் காணும் நேர்பாடு எண்ணுவார். கண்ணை எடுத்தாச்சுன்னா நமக்கு கண் இருக்காது, எப்போ எங்கே கொண்டு வைக்கிறதுன்னு தெரியாமல் தடுமாறும். அதனால் என்ன பண்ணலாம், தனது இடது காலை எடுத்து நேராக அந்த ரத்தம் வர இடத்துல கொண்டு ஊன்றிட்டார். அப்போ கால் இருக்கிற இடம்தான் கண் இருக்கும் இடம் அப்படிங்கிறத முடிவு செய்து கொண்டு அம்பை எடுக்கிறார். பின்னாடி இருந்து ஒரு எடுத்தார். அதை சொல்றார், எடுத்து இடக்கால் ஊன்றி, எப்படி வருத்தத்தோடு இல்லை, உள்நிறை விருப்பினோடு. பெருமானே, எப்படி நம்ம சும்மா எடுத்துக்காட்டுக்கா மனதில் வச்சுக்கோங்க. இயற்பகையார் வீட்டுக்கு இறைவன் வந்தான். வந்தோடனே நீ சிவனடியார்களுக்கு வேண்டுவன கொடுப்ப கேட்டு வேண்டியாம் என்று வந்தோம் அப்படின்னார். விழுந்தார், வணங்கினார். யாதொன்றும் எம்பக்கல் உண்டாகில் அது அன்னவர் உடைமை, ஐயம் வேண்டாம், அருள் செய்யும். வணங்கி நின்றார். பார்த்தார், சரி கொடுக்கிறேன் என்று சொன்னால் நான் என்னன்னு சொல்லணும், இசையலாமெனில் இயம்பலாம். அவர் சொல்லிட்டார், நீங்கள் கேளுங்க சாமி கொடுக்குறேன்னார். காதல் நும் மனைவியை வேண்டி வந்தார். முன்னையினும் மகிழ்ந்துனார். ஏன் இல்லாதது அவர் கேட்கலையே, இருப்பது தானே கேட்டார். தந்தோம் அப்படி இல்லாததை கேட்டிருந்தா சாமி மன்னிக்கணும். இப்போ திருநீலகண்டருடைய வீட்டுக்கு வந்தார்ல, நீ என் ஓட்டை திருடி விட்டாய் அப்படியே அழுது நிற்கிறார். சுவாமி, ஒருபோதும் என் நெஞ்சத்தில் களவில்லாதவர், நீங்கள் கொடுத்த ஓட்டை பத்திரமாக வைத்திருந்தேன், பூட்டி வைத்திருந்தேன், திறந்து பார்க்கும்போது ஓடு காணல. இதுதான் நடந்தது. நான் வவ்வினேன் அல்லேன், வவ்வினேன் அல்லேன்.
அப்படியானால் என்ன செய் நான் என்ன செய்தால் நீங்கள் நம்புவீங்க கேட்கிறார் திருநீலகண்டர். வந்த சிவயோகியை பார்த்து கேட்கிறார், நான் என்ன செய்தால் நீங்கள் நம்புவீங்கன்னார். அவர் சொன்னார், ஒரு வாய்ப்பு தரேன், உன்னுடைய குழந்தையின் மீது சத்தியம் சொல், நான் இந்த ஓட்டை திருடவில்லை என்று. அப்பதான் சொன்னார், ஐயா மன்னிக்க வேண்டும், நீர் அவ்வாறு சொல்வதற்கு பொய்யில் சீர் புதல்வன் இல்லை. நான் ஏதோ மறுத்து பேசுறேன்னு நினச்சிக்காதீங்க, எனக்கு குழந்தை இல்லை அப்படின்னார். ஓ, ஏன் சாமி தெரியாது பாருங்க. ஓஹோ அப்படியா, சரி அப்படின்னா ஒன்று பண்ணு, காதல் உன் மனைவி கரம் பற்றி குளத்தில் மூழ்கி சத்தியம் செய்து கொடு அப்படின்னார் சுவாமி. அப்படியே பார்த்தாரு, என்னடா அது, முதல்ல குழந்தை மேலனார், குழந்தை இல்லைன்னு சொல்லிட்டோம், இப்போ மனைவியின் கையை பிடிச்சி மூழ்குங்கிறாரு. சுவாமி மன்னிக்க வேண்டும், எனக்கும் அவனுக்கும் உங்களுக்கு ஒரு சின்ன சண்டை, ஒரு ஊடல் இருக்கிறது, அவங்களாம் நான் தொடறதில்லை, நீங்கள் வேறு ஏதாவது சொல்லுங்கன்னு சொன்னால், ஏய்யா குழந்தைன்னா மனைவின்னா நீ ம் நீ ஒன்றும் தேர மாட்ட அப்படின்ட்டு வாரு. ஆனால் என்ன சொன்னார், சரி இவ்வளோ தானே, ஏதாவது செய்துட்டா போகுது, அதாவது பழுதில்லாது செய்து தருகிறேன்னு சொன்னார். அந்த நீ சொல்கிறத பழுதில்லாமல் செய்து கொடுக்குறேன்னு சொன்னார். அது என்னையா பழுதில்லாது, ஒரு வாரம் நான் செய்து கொடுக்குறேன்னு சொன்னார். நீ ஒன்றும் ஒத்துற மாதிரி தெரியல, நான் நேராக வழக்கு மன்றத்துக்கு போகிறேன்னு போயிட்டார் இல்லைங்களா. அங்கே புராணம். அப்போ ஒரு இடத்துல குழந்தையினர், குழந்தையில மனைவின்னு சொன்னார். இன்னொரு இடத்துல மனைவி கேட்டார், கேட்டோம் இருப்பதை தானே கேட்டேன்னு கொடுத்துட்டார்ல. அந்த மாதிரி இப்போ திருநன்னார் நினைக்கிறேன், இல்லாதது இல்லையே எங்கிட்டயே இருக்கிறது. எனவே மருந்து கை கண்டேன், நான் எதுக்கு ஏன் கவலைப்படணும்? எனவே உள்நிறை விருப்பினோடு அப்படியே குதூகலத்தோடு. அப்போ கொடுப்பது முக்கியம் அல்லங்க, கொடுப்பதை மகிழ்ச்சியோடு கொடுக்க வேண்டும் என்பது இன்றியமையாத குறிப்பு. நாமளும் கொடுப்போம், வேற வழி தெரியாம உசரா வாங்குறாயா இந்தா வச்சு சிரிச்சுக்கிட்டே இந்தா வச்சுக்க, உள்ளுக்குள்ள வெந்து கிடப்போம், நொந்து கிடப்போம், அப்படின்னா இந்தா வச்சுக்க வச்சுக்க, ஆ இல்லை இல்லை நீ ஆ ஆ அப்படிமா போனவருக்கு வந்துட்டு உசரா வாங்க என்னத்த பண்ணுறது தெரியும். அப்படி இல்லைங்க. கொடு எப்படி இருக்கணும், இது சிவம் கொடுத்தது, சிவம் கொடுத்தது, கொடுப்ப சிவத்துக்கு கொடுக்குறோம். அப்போ நீங்கள் சோகத்தோட கொடுப்பது மகிழ்ந்து கொடுக்க வேண்டாமா? அப்போ நீங்கள் கொடு வாங்குபவர் சிவம் என்று உங்கள் அறிவுக்கு தெரியல, அதனால சந்தேகத்தோட இவன் ஒழுங்காக செலவு பண்ணுவானா, இவன்ட்டு கொடுக்கலாமா, இப்படி ஆயிரம் ஐயம் நமக்கு முன்ன தோன்றுவதனால போனா போகுதுன்னு கொடுப்பது அப்படி இல்லை. இங்கே கண்ணை கொடுக்கிறார். இருக்கிற ரெண்டு கண்ணு, ஒரு கண்ணு ஏற்கனவே கொடுத்தாச்சு. சாமி என்னை போய் நீ இப்படி சோதிக்கிறியே, இருக்கிறது ஒரு கண்ணு, அதையும் உனக்கு கொடுக்க சொல்றியே அப்படி அழுதுட்டா கொடுத்தார்? இல்லை, மகிழ்ச்சியோடு கொடுக்கிறார். அப்படியே ஆனந்தத்தில் குதூகலிக்கிறாருங்க. இந்த நேரம் இந்த வினாடி அவரை போல மகிழ்ச்சியில் திளைப்பவர் ஒருவரும் இல்லை. அப்படி ஒரு ஆனந்தம். நல்லா நினைவு வைத்துக் கொள்ளுங்க. வாங்குவதில் ஆனந்தம் இல்லை, கொடுப்பதில் மட்டும்தான் ஆனந்தம் இருக்கிறது. வாழ்க்கை எப்பவும் சரி, நீங்கள் கோடான கோடியை கையை நீட்டு வாங்கினாலும் ஆனந்தம் வராது. ஆனால் ஒரு ரூபாயானாலும் நீங்கள் கொடுத்து பாருங்க, அதில் தான் மகிழ்ச்சி இருக்கிறது. எனவே பெறுவதில் மகிழ்ச்சி இல்லை, கொடுப்பதில் தான் மகிழ்ச்சி இருக்கிறது. அதனால தான் கொடுப்பவர்கள் வள்ளல் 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 என்று நிற்கிறார்கள். எனவே நாயன்மார்கள் கொடுத்து கொடுத்து தான் நாயன்மார்களாக ஆனார்களே ஒழிய வாங்கி வாங்கி நாயன்மார்களாக ஆகவில்லை. கொடுத்தார்கள். எப்படி உவந்து கொடுத்தார்கள், ஒரு சலனமின்றி, கருத்து மாறுபாடு இன்றி, வெறுப்போடு திருவருள் திருவருள் ஈசன் தந்த கொடை, இது சிவத்துக்கு தருகிறோம் சிவத்துக்கு தருகிறோம் என்கிற மகிழ்ச்சியோடு கொடுக்கிறார். எவ்வளவு வலியோடு கூடியது கண்ணை இழந்து கொடுப்பது. ஆனால் அப்படி கண்ணை இழந்து கொடுப்பதை கூட மகிழ்ச்சியோடு கொடுக்க முடியும் என்று காட்டியவர் கண்ணப்பர் அல்லவா. நினைச்சு பாருங்க. வேற நம்மகிட்ட இருக்கிற பொருளை கொடுப்பதுக்கே கஷ்டப்படுறோம். ரெண்டு பேனால ஒரு பேனா கொடுக்கறதுக்கு கஷ்டப்படுவோம். அதான் ரெண்டு இருக்குது இல்லைங்க, தீந்து போச்சுன்னா ஒன்று வேணும் இல்லைங்க அப்படின்ட்டு. அட ரெண்டை வச்சுட்டு ஒன்றை குடியான்னு கேட்டால் அதுக்கே கஷ்டப்படுற நாம வேற வழி இல்லாமல் கொடுக்குறோம் அப்படின்னு பார்க்குறோம். ஆனால் இங்கே ஒரு கா கண் இல்லை என்றால் பார்க்க இயலாது. கண்ணில்லாத வாழ்க்கை வாழ்க்கையே இல்லை என்கிறார் நம்பி ஆரூரர். மறந்துடாதீங்க. முகத்தில் கண்ணிழந்து எங்கனம் வாழ்கேன் முக்கண்ணா முறையோ. இது நியாயமாயா? கண்ணில்லாத வாழ்க்கை எப்படிப்பட்ட வாழ்க்கை? எனவே எனக்கு கண்ணில்லாத வாழ்க்கையை கொடுக்கிறாத, தயவு செய்து கண்ணை கொடு என்று கேட்கிறார் நம்பி ஆரூரர். சிவபெருமானுக்கே கண்ணை கொடுத்துட்டு ஆனந்தமா நிற்கிறார் கண்ணப்பர். என்ன கொடை, நினைத்து பார்க்க. அதனாலதான் ஐயோ சாமி, அந்த அன்புக்கு முன்னாடி நம்ம அன்பெல்லாம் அன்பே இல்லைன்ட்டார் சொல்றார். எனவே உள் நிறை விருப்பினோடு ஒரு தனி பகழி கொண்டு இன்னொரு அம்பு எடுத்தார். ஏற்கனவே எடுத்த அம்பு எடுக்கல, வேற ஒரு அம்பு எடுத்துக்கிட்டார். ஒரு தனி பகழி கொண்டு திண்ணனார் கண்ணில் ஊன்ற கொண்டாந்தாச்சு. முன்ன போல் அப்படி இப்படி கண்ணை திறந்து கொண்டாந்து அப்படியே கொண்டாந்து வச்சாச்சு. காயம்படாமல் கொண்டு வந்து வச்சாச்சு. ஒரு கால் சிவலிங்கத்தின் மேலே அப்படி ஊன்றி இருக்கிறது, நின்று கொண்டு இருக்கிறார். வில்லை எடுத்து அம்பை கொண்டு வந்து அப்படியே கொண்டாந்து கண்ணுட்டு வச்சாச்சு. அப்படிங்கிறக்குள்ள உள்ளே இறங்கிரும். நீங்கள் இன்றைக்கி கிராஃபிக்ஸில் காட்டுவாங்க பார்த்தீங்கன்னா தெரியும். அப்படியே துப்பாக்கியில் அப்படி அப்படிம்பாங்க, அப்படியே குண்டு அப்படியே வரும். அப்படியே இங்கே பக்கத்தில் வந்து டப்புன்னு போகிற மாதிரி காட்டுவான். இது கிராஃபிக்ஸில் காட்டுறது. என் தொழில்நுட்பம் அந்த அளவுக்கு வளர்ந்துருக்கிறது. ஒரு நொடியில் அவர் தப்பிச்சிட்டாரியா அப்படிங்கிற காட்டுறதுக்கும் அந்த குண்டு அப்படியே கொண்டாந்து பக்கமாக காட்டி அப்படின்னு ஒரு செகண்டில் மாறும். இங்கே அப்படி இல்லை, உண்மையாலுமே நடக்குது. வச்சாச்சு. இறைவன் ஒரு நொடி இப்படின்னு தாமதிச்சிருந்தாருன்னா கண்ணை குத்திருப்பார் உள்ளுக்குள்ள. பெருமான் பார்த்துட்டே இருக்கிற. ஏன்? அவன்தாங்க கணக்குகளை அறிந்திருப்பான். கணக்குக்கெல்லாம் கணக்கு அவன்தான். கணக்கு வழக்கை கடந்த அடி அல்லவா அது. நமக்கு உணர்த்ததுக்கு தான் இத்தனை வேலை நடக்குது, அவரை சோதிக்கிறதுக்கு இல்லை. அப்படி கொண்டா அப்படி இப்படி வச்ச போது சேர்க்கிற சிவபெருமான பொறுத்து கொள்ள முடியவில்லை. தரித்திலர் தேவதேவர். தரித்தல் அப்படின்னா தாங்குதல் பேருங்க. இப்போ இப்போ சிவபெருமானால ஐயோ அப்படின்னு அவரால் பொறுத்துக்க முடியலையாம் சொல்றார். அந்த கண்ணில் கொண்டாந்து வச்சாச்சு. இப்படி வைத்த பொழுது அது சொல்ற, பகலி கொண்டு திண்ணனார் கண்ணில் ஊன்ற வச்சுட்டு தான் இல்லை, அப்படியே ஊன்றார். அப்படியே இப்போ உள்ளே இறங்க நேரம் அப்படி ஊன்றும் போது பொறுத்து கொள்ள முடியவில்லை சிவபெருமானுக்கு. நினைச்சு பாருங்க, தரித்திலர் தேவதேவர். திருவாசகம், தரிக்கிலேன் காய வாழ்க்கை. சாமி உடம்போடு கூடி வாழ்கிற வாழ்க்கை என்னால் வாழ முடியவில்லை, பொறுக்க முடியவில்லை. தரித்தல் அப்படின்னா தாங்குதல். சிவபெருமானால் இப்படி ஒரு செயலை பொறுத்து கொள்ள முடியவில்லை. ஏன்? அவர் அன்பும் சிவமும் இரண்டென்பர் அறிவிலார். அன்பே சிவமாவது ஆரும் அறிகிறார். அன்பே சிவமாய் யாரும் அறிந்தபின் அன்பே சிவமாய் அமர்ந்திருந்தார். ஏன்? பாம்பின் கால் பாம்பறியும். அன்பின் தன்மையை அன்புடையவர் தானே அறிவார். அவனை விட யாருங்க அன்பானவர். எனவே இப்படி கொண்டாந்து வச்ச உடனே சாமினால பொறுத்து கொள்ள முடியலையாம். தரித்திலர் தேவதேவர் என்ன செய்தார்?